அன்பும் பண்பும் நிறைந்த ஒரு இளம்பெண் சிண்ட்ரெல்லா. அவளுக்கு ஒரு பாசமான தந்தை இருந்தார். ஆனால், அவரது மனைவி, சிண்ட்ரெல்லாவின் சித்தி, கொடூரமானவள். சித்திக்கு இரண்டு அகங்காரம் பிடித்த மகள்களும் இருந்தனர். சிண்ட்ரெல்லாவின் தந்தை இறந்த பிறகு, அவளது சித்தி அவளை ஒரு வேலைக்காரியைப் போல நடத்தினாள். அவள் வீட்டிலுள்ள அடுப்பின் சாம்பல் படிந்த இடத்தில் அமர்ந்து ஓய்வெடுப்பதால், அவளுக்கு சிண்ட்ரெல்லா என்ற பெயரும் வந்தது. கிழிந்த உடைகளுடன் அவள் நாள் முழுவதும் வீட்டை சுத்தப்படுத்துவாள், சமையல் செய்வாள், எல்லா வேலைகளையும் பார்ப்பாள். அரச மாளிகையில் நடன விருந்து அரசர் கொடுத்தார். தன் மகன் இளவரசனுக்கு மணமகளை தேர்ந்தெடுக்க, நாட்டிலுள்ள அனைத்து பெண்களையும் தங்கள் மாளிகையில் நடக்கும் மாபெரும் நடன விருந்துக்கு அழைப்பு விடுத்தார். சிண்ட்ரெல்லாவின் சித்தியும் மகள்களும் விலையுயர்ந்த ஆடைகள் அணிந்து விருந்துக்கு புறப்பட்டனர். சிண்ட்ரெல்லாவோ சோகத்துடன் தனியாக அமர்ந்திருந்தாள். அப்போது, திடீரென்று ஒரு மந்திரத் தேவதை அங்கு தோன்றினாள். வருத்தப்படாதே மகளே, நீயும் விருந்துக்கு செல்லலாம் என்றாள் தேவதை. அவள் தன் மந்திரக் கோலால் ஒரு பூசணிக்காயை ஒரு தங்க ரதமாகவும், சில எலிகளை அழகான குதிரைகளாகவும், சிண்ட்ரெல்லாவின் கிழிந்த உடையை மின்னும் ஒரு அற்புத ஆடையாகவும் மாற்றினாள். கடைசியாக அவளுக்கு பளிங்கு காலணிகளை அணிவித்தாள். ஆனால் தேவதை ஒரு எச்சரிக்கை விடுத்தாள். நீ நள்ளிரவுக்குள் வீடு திரும்ப வேண்டும். இல்லையெனில் இந்த மந்திரம் அனைத்தும் அழிந்துவிடும்.
இளவரசனின் காதல். இளவரசி சிண்ட்ரெல்லா நடன விருந்துக்குச் சென்றாள். அவளது அழகும் கவர்ச்சியும் அங்கிருந்த யாராலும் நம்ப முடியாததாக இருந்தது. சித்தியும் மகள்களும் கூட இவள்தான் சிண்ட்ரெல்லா என்று அடையாளம் காண முடியவில்லை. இளவரசன் அவளை பார்த்தவுடனே அவள் மீது காதல் கொண்டான். அவன் மாலை முழுவதும் அவளுடன் மட்டுமே நடனமாடினான். மகிழ்ச்சியில் நேரம் போனதே தெரியாமல் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். சரியாக 12 மணி அடிக்கத் தொடங்கியபோது மந்திரம் அழியப் போகிறது என்பதை உணர்ந்த சிண்ட்ரெல்லா அரண்மனையை விட்டு அவசரமாக ஓடினாள். அந்த வேகத்தில் அவளது பளிங்கு காலணிகளில் ஒன்று படிக்கட்டில் கழன்று விழுந்தது. காலணியைத் தேடி சிண்ட்ரெல்லா இளவரசன் துரத்தி வந்தான். ஆனால் சிண்ட்ரெல்லா அதற்குள் மறைந்து விட்டாள். தன் காதலியின் நினைவாக அந்த கழன்ற காலணியை இளவரசன் எடுத்துக்கொண்டான். அவன் அந்த காலணியின் உரிமையாளரையே மணந்து கொள்ள முடிவெடுத்து தன் வீரர்களை வைத்து நாட்டிலுள்ள ஒவ்வொரு பெண்ணின் வீட்டிற்கும் சென்று காலணியை அணியச் சொன்னான். காலணி யாருக்கும் பொருந்தவில்லை. கடைசியாக இளவரசனின் வீரர்கள் சிண்ட்ரெல்லாவின் வீட்டிற்கு வந்தனர். சித்தியின் மகள்கள் பலமுறை காலணியை அணிய முயன்றும் அவர்களது கால்கள் மிகப்பெரியதாக இருந்ததால் அது பொருந்தவில்லை. வீரர்கள் திரும்பும்போது சிண்ட்ரெல்லா தயங்கி நின்றாள். இவளும் ஒரு பெண், இவளுக்கும் முயற்சி செய்யும் உரிமை உண்டு என்று ஒரு வீரன் கூட சிண்ட்ரெல்லா அந்த காலணியை அணிந்தாள். அது அவளது காலுக்கு சரியாக பொருந்தி அழகாக இருந்தது. அவளை அங்கு இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் தன் மற்ற காலணியையும் எடுத்து அணிந்து கொண்டாள்.
சுபமங்களம். சிண்ட்ரெல்லாதான் உண்மையான காதலி என்று இளவரசன் உறுதி செய்தான். விரைவில் சிண்ட்ரெல்லாவிற்கும் இளவரசனுக்கும் திருமணம் நடந்தது. அவர்கள் அரண்மனையில் அநேக காலம் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். சிண்ட்ரெல்லா தன்னை சித்தி கொடுமைப்படுத்தியதை மறந்து அவர்களையும் மன்னித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து வந்தாள். இந்த கதை பொறுமையாக இருப்பவர்களுக்கு ஒரு நாள் நல்லது நடக்கும் என்ற செய்தியை கூறுகிறது. ஓகே நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம்.